பல்லு திட்டி பல மாசம் ஆகுது.
இது அந்த அந்த ஜீவன் இது. உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பருத்துறையில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து இந்த வெயில் காலத்துக்கு வந்து எல்லாருமே ஆசைப்படுவீங்க, கணக்க பழங்கள் அப்படி எல்லாம் சாப்பிடுவீங்க. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நொங்கு தான் வந்து குடிக்க போகிறோம். நொங்கு வேட்டை, நொங்கு வேட்டைன்னு சொல்லலாம். கணக்க நொங்கு வந்து வெட்டி இன்றைக்கு நாங்கள் எங்களோட படியாக குடிக்க போகிறோம். இந்த வெயில் காலத்துக்கு அதுவும் ஒரு நல்ல ஒரு என்னென்னு சொல்கிறது, இளநீ மாதிரி அதுவும் ஒரு நல்ல ஒரு சாமான் தான். இப்போ வாங்கோ நாங்கள் போவோம். இந்த கொண்டல் மரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் வடிவம் வந்து ஃபுல்லாக பூக்கும். இப்போவே நல்ல வடிவாக தான் இருக்குது இந்த கொண்டல் மரம். இன்னும் ஒரு கிழமையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் கலர்லாம் இருக்கும். நாங்கள் வெயிலுக்காண்டி இந்த மரத்துக்களை வந்து காவல் எல்லாம் கட்டி நல்ல வடிவாக வந்து வச்சுருக்கிறோம். இதுக்குள்ள தான் நாங்கள் வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து இளைப்பாறுறோம் நாங்கள். இல்லை, இதெல்லாம் கொண்டு வந்து குடிக்கணும். இவ்வளோ நாளாக இருக்குது. நாங்கள் இப்போ இடையில எங்கே போக போகிறோம்? நொங்கு வெட்ட போக போகிறோம் நாங்கள். இப்போ டேன்னு நாங்கள் எங்களோட படிக்கிற போகிற 5 பேராக நிற்கிறோம். நீ பாடு, நீ பாடு. ஓகே, நாங்கள் இப்போ இப்போ பாருங்கோ, இவ்வளவு தென்னை மரங்கள், தென்னை மரம் ஒன்று தான் வருது பாருங்கோ. இதெல்லாம் பனை மரம். இந்த பழைய காலத்துல மாதிரி நீங்கள் இந்த வாயில வச்சு காட்டுவீங்களா?
ஐயோ அம்மா, மாதிரி பல்லு ஸ்ட்ராங் இல்லை, பல்லு திட்டி பல மாசம் ஆகுது.
கஷ்டமா? இது அந்த ஓ இது அந்த அணில் கோந்திர நொங்கு தான்.
இதுதான் குடிக்கணும்.
குடிச்சு பார்த்து சொல்லு. அப்புறம் ஏன் அதை விழுத்துற? ஐயோ, இதுண்டு அச்சுமா தெரியாத ஆளா இருக்கு. இது என்ன மூக்கே உள்ள போகுது நொங்குக்கு.
நேற்று நல்லா இருந்தது அது நொங்கு. நல்லா இனிப்பா இருந்தது.
இது
ஆ, நாங்களும்
ஒரு தோட்டம், இந்த பனந்தோட்டத்துக்குள்ள வந்து இப்போ ஒரு மாளிகை ஒன்று கட்டப்படுது.
பொன்னி தோட்டம்,
நாங்கள் அதை பொன்னி தோட்டம் பண்ணுவோம். இப்போ அது வந்து பனந்தோப்பா வந்து மாறிட்டுது.
பென தோட்டம் இல்லை, வீட்டு தோட்டம்.
இப்போ தீவண்ணா நிற்கிறார். தீவண்ணா, இந்த வெக்க காலத்தில் நொங்கு குடிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சந்தில போய் தான் நான் குடிக்க போறீங்க.
சரி, நொங்கு குடிக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா கேட்க
நான் அதுக்குள்ள போய் ஓட்டத்தை ஏத்திட்டு வரட்டும். என்ன? மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
மறுபடியுமா?
கேட்க நொங்கு குடிச்சா நல்ல தம்பி. இந்த வேர்ப்பருக்கள் வேர்க்குருக்கள் எல்லாம் நல்ல. சில பேர் நொங்கு பூசுறது என்ன, அவ்வளோ முந்தி பழைய காலத்தாக்கள் நொங்கு பூசுறது கைகளுக்கு, கைகள் கால் அந்த தட்டுப்பாடு ரெண்டு
இப்போ நொங்கு பூசுகிற அளவுக்கு எங்களுக்கு கிடைக்காதானே. இப்போ வந்து நொங்கு வந்து கீழே வந்து விழப்போகுது. மேலே ஒரு அண்ணன் ஒரு ஆளை நாங்கள் கூப்பிட்டுருக்கோம்.
கீழே விழப்போது எடுக்கிறதுக்கு ரெடியாக நிற்கணும்.
இப்போ நொங்கு வந்து கீழே வந்து விழுகிறத நாங்கள் இப்போ எடுப்போம்.
இங்கே பனைக்கு அடியில நின்றெல்லாம் நொங்குறேன்.
ஓ, மண்டையில் விழுகிறாங்க. ஆ ஆ
நல்லா இருக்கும் இல்ல அவ்வளோ.
ஐயோ, அந்த அண்ணன் என்ன எல்லாம் பிஞ்சோ வீட்டில் பாருங்கோ நொங்கு அழுப்போம். ஆ, நாங்கள் வந்து இப்போ வந்து நொங்கு வந்து வெட்டியாச்சு. இதில் வந்து சின்ன இனம் இருக்குது, பெருசும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அணில் வந்து சின்னன் பெருசுன்னு பார்க்காதானே, அது வந்து முத்தினா சரி, அவர் வந்து விளையாட்டை கொடுத்துருவேன். இப்போ நாங்கள் ஒரு இடத்துல கொண்டு எல்லாத்தையும் கொண்டு இப்போ பாருங்க, ஆட்கள் வந்து நொங்கு வந்து பொறுக்கி கொண்டிருக்கணும். ரைட், எல்லா இடம் கணக்கு இடத்துல பறந்தடா விழுந்து கீழே. இதுக்குள்ளே இடம் கணக்கு நொங்கு.
குடிக்கணும் இன்னொரு வேணா வட்டி நல்லா இருக்கும்.
இன்னும் அடுத்த இடம் பரம்பலமாக மாறிட்டு
இதுக்கு நிக்க கூடாது.
அப்படியே இதோட போட்டு விடுவோம். இது நாங்கள் போய் வெட்டுவோம். சாரி என்ன. ரைட், இப்போ வந்து உறவாய்க்கு வந்து போட்டுட்டு நாங்கள் வந்து போகிறோம். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் வெயிலான நாங்கள் எங்களை இணலுக்கு வந்து நாங்கள் இப்போ போனால் தான் நாங்கள் வச்சு வடிவாக குடிக்கலாம்.
இது எனக்கு ரெண்டு சும்மா அந்த அடியில.
சரிதானே? அங்கே இல்லை, இல்லை தானே?
ஏன்னா நீ என்ன
ஆமாம், அது மணி கூலியடா. அப்படியே வை, பேக்கில் வை. ஆ,
பேக்கில் போடப்பா, அப்புறம் அங்கோட எடுப்போம்.
ஆனால் அணிலுக்கு வந்துட்டு தானே.
நல்ல நுண் கிடந்தா வந்து ஏன்னா தந்தா பட்டி போடான்.
விரதம் இத கூட லஜ்ஜாக்கடை மயிலுக்கான தாங்கோ.
நாங்கள் தான் வாரோம்.
அதால வாரம்.
ஆ, எத்தனை என்ன மாதிரி எத்தனை கிலோ?
ஜனவும் நானும் அவட தடிக்கு வரேன் சும்மா கண்ட ஒரு சைடுக்கு.
அவன் ரோட்ல நிக்கிறதே
நல்ல பருவமான நொங்கு.
அருமையாக கிடக்கு.
அருமையா இருக்கு.
இதுவும் நொங்கு தான்.
இல்ல, அந்த சொன்ன தாள கண் தானே. கண் தாளம் தான்.
நல்ல தாளமா. சரிப்பா.
குதிரை குதிரை.
வலிக்குங்க. மோட்டர் சைக்கிள் நிற்கி நான் கொண்டாடுறேன். சரி சரி.
எப்ப குடிச்சாலும் குடிக்கிறேடா, அரியணம் செய்யாதீங்களா அவங்க வாங்க.
ஆ சொல்லு.
இது வந்து நொங்கு.
ஆ.
இது வந்து பனையில காய்க்கும்.
காய்க்கும். இது என்ன பூக்குறோண்டு நாங்கள் சொன்னாங்க.
சரியோ?
ஆ.
இந்த ஜென்ரேஷன்ல எங்களுக்கு நொங்கு கிடைக்குது. அடுத்த ஜென்ரேஷன்ல உள்ள பிள்ளைகளுக்கு நொங்கு கிடைக்குமோன்றது கூட தெரியாது.
ம்.
சரியோ?
சரி.
இதுண்ட அருமை வந்து இருக்கும்போது தான் தெரியும்.
ஆ, இல்லாட்டிக்கு?
இல்லாட்டி தெரியாது. அதுல வந்துங்க தொட்டமா.
இது என்ன வாசல் இருக்கா அவனுக்கு?
ஓ, அதால் வரலாம். பாருங்க, இந்த பைக்கில் நாங்கள் வந்து கணக்கு கொண்டு வந்தாங்க. இதில் வந்து உரவேக்கு வச்சுருக்கோம். இதுக்கெல்லாம் நாங்கள் எடுத்துட்டு போகிறதுக்கு. ஆ, அதான் இந்த உரவேக்கு எப்படி? ரைட். பா.
என்னடா? ஆ.
என்ன ஆக்கள் வரையணுமா நொங்கு குடிக்க? இப்போ எங்களுக்கு என்னென்னா நாங்கள் இப்போ நொங்கு வந்து குடிக்கோம். ஆ, இங்கே பாருங்க.
இதெல்லாம் நொங்கு. ஆ, அப்படிதானே.
இங்கே பாருங்க, இதுதான் நொங்கு. கிட்ட போக பயமா கிடக்கு. என்னடா மேலே இருந்து நொங்கு விழுந்து கொண்டு இருக்கு, வெட்டி கொண்டு இருக்கணும். இந்த ஆமா.
இந்த ஆளுக்கு என்னடா தெரியும்? அம்மாட்டா சரி.
ஆஹா.
எந்த நொங்க பாரடி, எந்த கண்ணு.
இந்த ராசா ரெண்டு அங்க அந்த மேலே ஆள் நிற்குது. நாங்கள் இப்போ கீழே போ, அப்புறம் மண்டையில் நொங்கு விழ. ஓ, போய் பார், போ, இன்னும் கொஞ்சம் கிட்ட போ, மண்டையில் விழட்டும்.
சரியா கஷ்டப்பட்டு தான் பட்டு
ஆ.
வட்டினாக்கே இதானே.
சோக்கா கிடக்கு. கொலையை பார்க்கவே ஆசையாக கிடக்கு, கீழே போக தான் பயமாக கிடக்கு. இந்த அடுத்தது எல்லாம் சிதறுது. அம்மா, இன்றைக்கு இருக்கு, இன்றைக்கு இருக்கு எங்களுக்கு.
ஆ, எந்த பெரிய நொங்குண்டு பாருங்க மச்சான், எப்படி இருக்கு நொங்கு? இது குடிச்சு ஏன் இது குடிச்சா அடங்கும். ரெண்டு நொங்கு குடிச்சாலும்
ஒன்று ஒன்று குடிச்சிட்டு போ, மூணு நாலு வருமா?
கத்தி இல்லை வெட்டி கொண்டு வர சொல்லி அப்பாட சொல்லி.
என்ன நொங்கப்பா?
இது நல்ல நொங்கு.
இங்க வேறங்க நொங்கு இன்றைக்கு இருக்கு நொங்கு.
ஆமாம், நல்ல நொங்கு.
ஆமா.
நொங்கு நொங்கு தான்.
அதுக்கு
நானும் இதை சீக்கிரம் இருங்கன்னு பார்த்தா நல்ல நொங்கு. இதுதான் நொங்கு.
ஆ, அந்த மேல் இதை தாடா தாடா வச்சு இதண்ட.
இதே மட்டும்.
உங்களுக்கு உங்க கூட கட்டி வச்சாங்க தெரியுமே நினைக்கல.
நம்ம குறைக்காக வெட்டி தான் குடிக்கிறத பார்க்க எனக்கு ஆசையாக கிடக்கப்பா.
நல்ல கண்ணா.
தானே நீங்களும் கொண்டு குடிங்க, குடிச்சா தான். இது சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கன்று இருக்குது. சில டேன் இதில் நாலு கன்று மாறும் இல்லைண்ணா. எனக்கு கிடைச்சிருக்கு அது மூன்று கண். இங்கால அங்கால வெட்டி கொண்டிருக்கேன். நாங்கள் ஒன்றை குடிப்போம் ஃபஸ்ட்டுக்கு. அதான் இன்னும் ஒரே வெட்டில் வெட்டி விடியோ இந்த எப்படி
விட்டு பாரு. எப்படி எப்படி?
இந்த மனசு தான் சார் கடவுள்.
கை பட்டு வேணும்.
இதெல்லாம் மறக்க வேண்டியா.
மறக்க முடியல.
வெள்ளனால இருந்து இந்த மூக்கு மட்டும் உள்ள போகுது, சவுண்டு மட்டும் கேட்குது, கொல கொல உண்டு.
பயங்கரம்.
டீசல் பாத்துறாது.
என்ன செய்யற?
நான் நொங்கு வெட்டுறது.
நொங்கு தான் பண்றியா?
இல்லை.
நொங்கு எப்படி வெட்டுறேன்டே தெரியல உனக்கு.
ஆமா, கண்ண கேள்.
எல்லாம் சும்மா ஓட்டி அவங்க சொல்ல சொல்ல மாட்டுக்கு நான் கேட்ட முடியும்.
இந்த எல்லாம் குடிச்சாச்சு, சும்மா சோக்கா கிடக்கும்.
இதால போறது போட்டு வேற வேற தானே.
எதுக்கா இதுக்கா?
இப்போ லே மாசம் வந்துடா, லே மாசம் நீளம் இல்லை, ஆட்டோ வட்டி இல்லை.
இதுக்கால வருது.
ம்.
வெட்டுறா.
இவனா விடு.
ஆமா, நொங்கு நொங்கு அப்படி. ஏன்டா அங்கே
குடி, மண்டையை விட்டு குடி.
கொட்டாடா, டேய் டேய் கொட்டாய் ராசி ஆடுகளுக்கு
ஆ, நீ நேற்று மண் இருந்தா பொறுக்கி கொண்டு போகணும்.
இதுல போடு.
இங்க வீடியோ எடுக்க அங்க போனா என்ன எடுக்கிறது?
என்ன நடக்குது?
திரும்ப இங்கால நெஞ்ச கடைசியா நெஞ்ச கொண்டு போக போகுது.
குடிச்ச நொங்கு நிக்கு.
அதான் அது ஒன்று நிற்கும் ஒன்று இல்லை.
ஜோண்டா வெட்டி தான் பிரச்சனை. நான் குடிச்சு காட்டுறேன்.
பேரன் இப்போ உனக்கு நான் என்னன்னு குடிச்சு காட்டுறேன்.
ஏய், நான் கணக்கா குடிச்சு காட்டிட்டேன். ஜோண்டா உண்டா.
கொஞ்சம் எங்கே வீடியோ வீடியோ.
ஆமா, இதான் நொங்குவா.
நான் ஒரு 10 நொங்கு குடிச்சிருக்கோம்.
நொங்கு மேலே
பாமுடு கூட சொரிக்க வைக்கிறேன். ஏத்தோண்டவங்க ஒண்ணு அப்படி எப்படி எப்படி குடிக்கிறாங்கடா.
இங்க அவன் பத்தா பழம் கொண்டு
ஆ, அது நீங்கள் அப்போ நாங்கள் நொங்கு கோம்பையை கொண்டு போய் காட்டுவோம்.
அங்க வச்சிருக்காங்க.
யார் ஒன்று யார் ஒன்று?
வெள்ளை இது நான் கட்டிடுறேன்.
வெள்ளம் வலியும் அவனும் வந்தோம்.
கொட்டாயிரா இப்படி போடாது யாருக்கு?
இல்ல, அந்த நொங்கு குடிக்கிறதுல பெரிய
இதில் கிடக்கிறத சாப்பிட்டாவே சோக்கா இருக்கு தெரியுமோ?
இப்போ அப்படியே
அப்படி இருக்கு அங்க.
அதான்டா இனிக்குற, அதை விட இது நிப்பில்லையா?
அது நீ பேடா.
இதுல நிறைய நொங்கு இருக்குடா.
இங்கே நிமித்தியா என்ன எடுக்கணும்?
இன்னும்
நிமித்தி.
இவ்வளோ உயரத்துல இருந்து விழுந்தா என்ன?
பட் இந்த வட்டி தரேன் நீட்டா வட்டி தரேன்.
அதான் எனக்கு ஒன்று.
ஒண்ணு முடிப்பா தம்பி நான்
இந்த இதில் ஒன்று கிடக்கு அதான்.
அப்புறம் தண்ணியை மட்டும்.
இந்த இதில் ஒன்று உனக்கு கொண்டு எனக்கு கொண்டு. இந்த இதில் வட்டு இதில் உனக்கு கொண்டு எனக்கு கொண்டு.
அதான் நாங்க கொண்டு பண்ண அப்படி கொடுப்போம் கூட்டிக்கண்டு நானே அப்படி பண்ணோம்.
என்ன சொல்ல, நொங்கு பெருசா விருப்பம் இல்லை. இதை குடிங்க வந்து.
நீ தேடி தேடி எடுக்கிற நல்ல நொங்கு.
இங்கிட்ட தாங்க சுபால், இது ஒரு கொட்டாண்டு வட்டி ஒன்றையும் காலையில தான் நாங்கள் குடிக்கிறோம்.
ஒட்டு போட்டு தான் பேரா. இது நல்ல வடிவான காணுங்க.
அப்படியே இல்லை அவருக்கா குடிவா அவருக்கா? பாருங்கோ, நொங்கு கடையில் போய் வாங்கி பாருங்க, என்ன விலையான்னு தெரியும்.
நான் சிதம்பரம் நொங்கு பட்டவே
இல்ல, ஒரு சிதம்பரம் வெட்டினா தான்.
அதுதான்.
சிதம்பரம் குடிக்கல நான்.
அது குடிக்க
குடிக்கல.
அது இதா கிடக்குறா.
எதா கிடக்கு?
அதான்டா உடன் நொங்குடா விசரா.
சரி, பழுதா போனவன்.
இங்க வேற இப்போ விழுந்தது இங்க வேற.
நொங்காக்கில் வளதா போச்சு.
இல்ல,
விழுந்துதானே வடிச்சது.
இது விழுந்த வடிச்சு இல்ல.
இது விழுந்தாண்டா வடிச்சது.
அதே குடிக்காத, இதே மாதிரி குடிக்காத ஏறு.
விழுந்துதான்டா வடிச்சது.
ஏன் எடுக்க போறீங்க? ஆ, எடுங்க, எடுங்க. ஐயா, நொங்கு கொண்டு வரோமா?
ஆ, நொங்கு கொண்டு போவோம்.
கொண்டு போவோமா? கொண்டு போவோம், கொண்டு போவோம்.
இதெல்லாம் வந்து கை வைக்க கூடாது ஐயா. இது நாங்கள் சந்தைக்கு கொண்டு போகணும் ஐயா. அப்பா.
ஓகேயா?
அதுதான். ம்.
எனக்கு என்ன கவலை சொல்ல?
ஓ.
இந்த ஒரு குழியை மிச்சம் வச்சு கொண்டு வரோம்.
அம்மாண்ணா என்ன?
போனடா.
அதான் அந்த வேரியேட்டர் கொண்டாந்து போயிருக்கு.
எந்த அதான்டா இது.
அம்மா.
அங்கே பதிவில் வீடியோ இருக்கும்.
நொங்கல்ல. அட நீங்க நிக்கிறீங்களே, அங்கேயே வெட்டி குடிச்சிட்டு வந்துட்டோம். அந்த கோம்பையை காட்டு.
வத்தப்பழம், வத்தப்பழத்தை சாப்பிடுவோம் ஃபர்ஸ்ட்.
அது பரவாயில்லை, நாங்க அங்க வடிய நொங்கு குடிச்சிட்டோம்.
ஓ, வத்தப்பழம் இவ்வளவு சாப்பிட்றீங்களா?
எதுக்கு கிடந்த இங்கே இதுக்கு கொஞ்சம் கிடக்கடா, அதை வட்டி குடிக்கட்டும்.
நல்ல இனிப்புடா வத்தாப்பழம், செம இனிப்பு.
10 நொங்கு குடிச்சிட்டு திருப்பி வத்தாப்பழம் வந்து.
சின்ன பிரச்சனை.
நொங்கு இல்லாம வந்தியோ?
ஓ,
இந்த இடத்துல வேற இந்த பட்டா நிக்காது.
ஆமா, நல்ல விஷயம்.
டேய், அப்ப நொங்க உன்னை வீட்டை வைடா.
அப்படியே போ. கொண்டு நொங்க கொண்டு ஆள் போப்பான்.
நொங்கினால் வந்தா இந்த இடத்துல இந்த பட்டா நிக்காது.
அந்த நொங்க உன்னை வீட்டை வை, வீட்டை வை.
அப்ப நான் வாரதும் கூட விருப்பம் இல்லை.
அது இதுக்கு மிஞ்சி நான் ஓப்பனா சொல்றேன்.
அடி வர மாட்டோமா? நாங்க வடிவா
இதை பிடிக்க இல்லையோ?
டேய், இன்னொரு குலை கிடந்த இல்லடா, நல்ல குலை உண்டு.
சாப்பிட போறோம்.
இன்னொரு கிடந்த கீழே குழி ஒன்று கிடந்த, நல்ல குழி உண்டு.
இதுல வெடிச்சது இருக்குல்ல, இதுகள் பூசலாம்.
வெடிச்சதை எடுத்து பூசலாம். அது இவங்க அதிக நேரம் கொண்டு போக மாட்டாங்க.
அப்படியே கொண்டு வந்து
அம்மா மாதிரி இல்லை.
அதான் இது என்ன பேக்கதையா கிடக்கு? நொங்குக்கு தலை போகுது.
அந்த ஆட்டோக்கே கொண்டு விட.
குடிக்கப்பா, குடி.
என்னடா வெட்டுற?
கை போக்கு.
கை போப்படா பேயா.
விஷயம் விளாங்க இல்லை ஆளுக்கு.
நீங்கள் பட்டி தான் நான் வந்து குடிப்பேன். நீங்க வட்டி தான்.
சோக்கான
என்னது?
குடிப்பேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
பால் உங்களோட ஸ்டைலில் இருக்கா வெட்டி காட்டணும். நொங்கு வீடியோ எடுக்கிறாரு.
இது எனக்கா?
எது?
நீ அம்மா உன மனச்சாச்சி இருக்கும். எத்தனை நொங்கு குடிச்சிட்டேன்றக்கா சொல்லு.
ஆமா, என்ன கொஞ்சம் தானே குடிச்சேன் நான். சுமார் ஒரு 12 நொங்கு.
அண்ணா, எந்த பதவியில நீங்கள் காணலாம்.
நானே பிடிங்க. அது வேற.
முதல்ல இதை குடிக்கணும்.
ஏன்னா நல்லவா சீக்கிரம்.
இது அங்கே எடுத்தேன்.
புடி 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 சீக்கிரம்.
இது ஆடு மாட்டுக்கு நல்லது. வெட்டி சீவி வைக்கும்.
அதுக்கு நாங்கள் அதுக்கு இங்கே ஒரு வேக் கொண்டு வந்து வச்சுக்கோம், வைப்போம்.
அவர் நல்ல வடிவா குடிப்பார். அவர் எடுத்து கண்ணாடி போட்டு.
சீரியஸா
இது நல்ல
இல்ல.
வாங்க, அப்ப இங்க வாங்க, நேரத்துல நிக்கிறீங்க. பேசுனீங்களா அவன்?
மேல விட்டுட்டு மற்ற வெட்டிடுங்க.
அதான் சிரன் கொண்டு போறேன் ஐயா.
நான் குழந்தை
வந்திருந்தா
ஒரு வந்தாண்டா.
அப்படி கொண்டு உங்களுக்கு தான் அது.
இந்த பேக்ல இருக்கு.
ஐயா, அப்படியே கொண்டு வரேன்.
ரெண்டா வட்டி குடாண்டா குடிக்கிறாங்க.
தீவ கத்தி கை போகுது.
அதான்.
காசு கொடு.
சும்மா சிம்பிளா வெட்டுறதை வச்சுக்கொண்டு சரி.
நல்லா குடி ராசா, குடி குடி.
அந்த ஆளு யாரு? அம்மா பரவாயில்ல, அம்மா குடி.
ராணியக்கா.
தண்டி அங்கே வச்சுட்டு போட்டுரு. அவ்வளோ அன்பன்.
பாசக்கார புருஷன்.
நீங்க பேசுங்க.
மேலே வாங்க.
இப்படி எல்லாம் லவ் பண்ணணும். ஆ, அதை தாங்கோ. ஆ.
என்னடா இந்த கொட்டுப்படாடே.
முன்னு கொட்டி.
ஐயோ, அவ்வளோ ஒழுகி கீழே ஓட்டுது.
இன்னும் வட்டி முடியல.
அதுவும் ஒரு வேண்டாம் பத்தி.
ஐயோ, பெரிய போராட்டம். நான் கடைசியில கை
அந்த அளவுக்கு கொடுக்கூடாது நோங்கு டேய்.
இது என்ன குடிக்க
கத்திட்டா கிருஷ்ணா, கத்திட்டா கிருஷ்ணா.
ஆ?
ஒரு கூட்டி கொண்டவன் சின்னதான விட்டுட்டு தான் தான் உறிஞ்சி குடிக்கிறான்.
அதான் என்ன பழக்கம் என்ன?
என்ன சொல்லி கூட்டிக்கணும் தானே?
நொங்கு ஆயிராங்க.
நுங்கு ஆயிரங்கன்னு கூட்டிக்கணும்.
குடிக்க வந்தா நான் பார்த்தேன்னா ரெண்டே ரெண்டு ஒரு ஒரு ஒன்று ஒன்று கண்ணு இந்த கட்டு ரெண்டு குடிச்சு.
போகுது.
அடே, எனக்கு சின்ன உங்களுக்கு யார்?
அப்படி பார்க்கல.
அப்படியெல்லாம் பாக்கு.
இல்ல, எனக்கு சின்ன வேண்டாம், எங்களுக்கு சின்ன தான் சின்ன.
படிக்கிற ஆளு செய்யலாம்.
நான் சின்னத்துக்கும் நொங்கு எப்படி குடிப்போம்னு தெரியும் தானே.
எம்ஆர் ராஜ் யூடியூப்ல பார்த்துக்கொள்ளு. எம்ஆர் ராஜ்.
எல்லாம் யார் என்னாடி?
எங்கடா அவன்?
இங்க அங்க என்ன
விட்டா வா, அப்படியே கடிச்சதுன்றியா அவளோட.
நீ ரெட்டி விழுத்து நீ. மேலா டீ போட்டு குடிக்கலாமே.
சீ முதலாளி சீ போட்டு குடிக்கிறான். இங்கே ஒருவன் பட்டு படவும் இல்லை இன்னும்.
எது பிள்ளையாட்ட அடுத்த நொங்கு?
ஒரு தரம் குடிக்க.
எடுக்கல, அப்படியே தூக்கி எறிஞ்சது.
ஆடுலாம் சாப்பிடுவோம்.
இந்த தம்பி இந்த.
தாங்க
ஒரு ஒண்ணு
இதே குடியா போ நீங்க. அடிங்க, குடிங்க.
இப்படி ஒரு ரொம்ப எனக்கு தராங்க. டேய்
பொண்ணு ஒருத்தருக்கு ஏன் தூக்கிக்கலாம் நீங்க?
என்ன எந்த சிநேகரை இப்படி கவனிக்கிறாங்க, இந்த சிநேகரை என்ன கவனிக்கிறாங்க இல்லையடா?
இன்னும் கவனிச்சு தான் நான் இதில் பண்ணி ஏன்னா ஒரு ஆட்டி கொண்டு இருந்தவங்க.
அது குடிக்கல.
தானே அதேதான்.
ஏன்னா கதை கதைக்காத அந்த அளவுல.
ஐயோ நொங்கு உங்க எல்லாம் குடிச்சது வேண்டாம்.
ஆ, ஒரு சைட்டால இருக்கட்டும்.
பந்து வாங்கினதோடா.
நான் என்ன செய்யறது? இது என்ன இந்தியா கொண்டா சாவே கொண்டா பாயாத.
காசு வாங்க
மட்டை உயரி மட்டையா இருக்கணும். அஞ்சடி உயரி மட்டையெல்லாம் இருக்கும்.
அந்த வேலைக்கு மேல நின்றா தான் அந்த
அஞ்சடி மட்டையெல்லாம் இருக்கணும்.
வேண்டாம்.
கொஞ்சம் கொண்டு
இவ்வளோ நொங்கு குடிச்ச நீல பாப்பா.
இது மேலேங்களே என்ன
இவ்வளோ நொங்கு
குடிச்ச நொங்குக்கு அளவே இல்லை உண்மையிலேயே.
10 நொங்கு குடிச்சோம் அவங்க. எல்லாம் இந்த சைஸ்.
மேலாட்டு தானே ஓட்டு கொடுத்துருவான்.
மட்டையிலையும் பந்து இப்படி வந்து இப்படி குத்தி விடக்கூடாது.
மேல
இப்படி அடிக்கிறீங்கள தான், இப்படி தானே குறுக்கு குறுக்கு தான் அடிக்கணும்.
அப்ப சரி.
தட்டிக்கு குறுக்கு குறுக்கு தான் வரைஞ்சா தான் இப்படி எறிஞ்சா அப்படியும் ஓட்ட விழும்.
இப்படி கொத்தக்கூடாது.
யாரெல்லாம் ஆட்டுக்கோ நாக்கோ யாரெல்லாம் கொஞ்சம்
இந்த பாட்டு கடிக்கும்.
இந்த பாட்டு கிடப்பாட்டு கடிச்சு விட்டா சரி.
3 தட்டி அடிச்ச மாட்டாக்கான்.
இந்த எங்களுக்கு 10க்கு 10 2 இடம் தான், 20 அடி தான் கிடக்காது.
30.
30 அடி கிடக்கு அதுல.
ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நம்ம சேனல் யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆசைக்கு இந்த வெயிலுக்கு வந்து நாங்கள் மனம் என்னென்னு தேவையான அளவுக்கு வந்து நொங்குண்டே குடிச்சிருக்கோம். இந்த மூஞ்ச வந்து ஒரு 10-15 நொங்கோ குடிச்சிருக்கோம். இப்போ இங்கே பாருங்க, அந்த பழைய விளையாட்டு தான் எல்லாம். நாங்கள் முந்தி பள்ளிக்கம் போயிட்டு வரையக்குள்ள இப்படி தான் உங்கொண்டு எடுத்த வாயாலே வர்ற கடையில் பிச்சு குடிச்சிடுவோம்.
இப்படித்தான் குடிக்கிறோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்திப்போம்.
நீங்கள் இதை குடிக்கிறீங்க, ஃபுல்லாக குடிச்சு காட்டுங்க.
காண்டா கைக்குதுடா. உண்மையா? ஓகே, காணும்.
இப்போ யார் சொல்லுங்க அடுப்பு அந்த